உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று தை வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் வீட்டில் செய்யுங்கள், பணம் உங்கள் வீட்டில் பெருகிக் கொண்டே இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும், அது மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுக்கும் உரிய நாளாக சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேருமே நமக்கு நல்ல ஒரு பண செ செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பண பிரச்சனை அப்படின்றது ரொம்ப முதன்மையாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பண பிரச்சனைகள் தீருவதற்கு கண்டிப்பாக நமக்கு மகாலட்சுமியுடைய அருளும் சுக்கிரனுடைய அருளும் தேவைப்படும். அதனால்தான் இந்த வெள்ளிக்கிழமைகளை இவங்க இரண்டு பேரையும் மனதார நினைத்து நம்ம செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் அவங்களுடைய அருளை நமக்கு பெற்றுக் கொடுத்து நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க பண கஷ்டங்களை வந்து நீக்கிறதுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து உதவி பண்ணும். பண பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, அதை விட ஹையர் பொசிஷன் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, அதில் நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னா அந்த தடைகள் நீக்கிறதுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணணும். அதாவது பதவி உயர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, தீராத கடன் சுமை, என்னால் கடனை வந்து தீர்க்கவே முடியலை, என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு வருத்தப்படுறவங்க, யாருக்காவது பணம் கொடுத்துட்டு அந்த பணம் இன்னும் கைக்கு வந்து சேரலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க, இந்த மாதிரி பணம் வந்து தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் வந்து மாதவிடாய் நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்கிறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்ய வேணாம். ஒருவேளை நான் காலையில் தான் சாப்பிட்டேன், இப்போ பண்ணலாமா அப்படின்னா, நீங்கள் காலையில் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா சாயந்தரம் ஒரு தடவை குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். முக்கியமாக இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரம், இரவு எட்டு டு ஒன்பது மணி இருக்கும். அந்த நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். அந்த நேரத்தை நீங்கள் தவற விடுறீங்க, கரெக்டாக என்னால் அந்த டைமில் செய்ய முடியலை, வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, கொஞ்சம் முன்னாடியே இதை செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளாக நீங்கள் செய்யலாம். ஆனால் அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் செய்கிறது இன்னுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஒரு நல்ல பலனை நமக்கு வந்து நிச்சயமாக கொடுக்கும். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு.
வெள்ளிக்கிழமைகளை சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம வீட்டுக்கு கல் உப்பு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு நம்ம கூட்டிகிட்டு வர மாதிரி ஒரு அர்த்தம். ஏன்னா கல் உப்பு அப்படின்றது மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட கல் உப்பை இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அந்த கல் உப்பையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. கிராம்பு வந்து ஒரு ஆறு அப்படின்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இந்த கிராம்புக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ பணம் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராம்பு வந்து பயன்படுத்துவோம். கிராம்பு எண்ணெய் கூட நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஏன்னா அது நல்ல நறுமணம் மிக்கது, அது ஒரு சக்தியை வெளிப்படுத்தும். ஸோ கிராம்பு அப்படின்றத எடுத்துக்கோங்க. அந்த கிராம்பு பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே நம்ம வந்து இந்த மாதிரி மேலே மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். இப்போ ஏலக்காய் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நல்ல பசுமையாக இருக்கக்கூடிய ஏலக்காயாக எடுத்துக்கணும். இப்போ கிராம்பு எடுத்துக்கிறோம் அப்படின்னா மொட்டோடு இருக்க மாதிரி எடுத்துக்கணும். எந்த ஒரு பரிகாரத்துக்கு நீங்கள் ஒரு பய பொருளை வந்து பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னாலும் அது வந்து நல்லதாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் அதுக்கான பலன் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா காயின், அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் நமக்கு அந்த ஒரு முக்கால் வாசி அளவுக்கு நம்ம கல் உப்பை வந்து நிரப்பணும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கல் உப்பு அப்படின்றது மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்தது அப்படின்றதுனால கல் உப்பை இந்த இதுக்கு நம்ம பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப உகந்தது. இப்போ கல் உப்பை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி முக்கால் வாசி நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராம்பு இருக்கு இல்லையா, கிராம்பை இந்த மாதிரி ஆறு கிராம்புகளையும் அந்த மொட்டு பகுதி மேலே இருக்க மாதிரியும் காம்பு பகுதி உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்து சொருகி வைங்க. இந்த மாதிரி சொருகி வச்சுட்டு நடுவில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் வந்து நடுவில் வச்சிடணும். இப்போ இந்த கண்ணாடி பவுலை உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு, வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் நெய் தீபம் ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த நெய் தீபம் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த முக்கியமான நாளில் நம்ம நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிறைய தீபம் ஏற்றலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு நெய் தீபம் மாதிரி ஏற்றிக்கோங்க. அப்புறம் வாசமான மலர்கள் வந்து பயன்படுத்துங்க. மகாலட்சுமிக்கு வந்து மல்லிப்பூ மாதிரி நல்ல வாசம் மிகுந்த மலர்கள் பிடிக்கும் அப்படின்றதுனால வாசமான மலர்களை பூஜை ரூமில் இருக்கக்கூடிய படங்களுக்கு நீங்கள் வந்து வச்சிடுங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறமா நெய் தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றிக்கோங்க. இப்போது இந்த பவுலையும் கொண்டு போய் மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி பாதத்தில் வச்சிடுங்க. வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்டேயும் மகாலட்சுமிக்கிட்டேயும் சுக்கிர பகவான்கிட்டையும் மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
நான் சொன்ன இந்த சுக்கிரஹோரை நேரத்துக்குள்ளே இதை பண்ணுங்கள். முடியாதவங்க அந்த அஞ்சு டு ஒன்பது டைமுக்குள்ளே வந்து பண்ணுங்கள். எனக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டும், நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கணும் அப்படின்னு உங்களுக்கு எந்த மாதிரியான பண தேவைகள் இருக்குது, நீங்கள் எந்த மாதிரியான பண பிரச்சனையை இப்போ நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும் இல்லைங்களா? ஸோ உங்களுடைய தேவை எதுவோ வேண்டுதல் எதுவோ அதை மனசார வச்சுட்டு தூப தீப ஆராதனைகள் இதெல்லாம் எப்பொழுதும் நீங்கள் காட்டுற மாதிரி காட்டிட்டு இந்த பவுலுக்கும் காட்டிட்டு அப்படியே பூஜை ரூமில் வச்சுடுங்க. இது வந்து ஒரு ஒரு வாரம் அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது ஒரு வாரம் உங்கள் பூஜை ரூமில் அப்படியே அது இருக்கட்டும். அதை நீங்கள் தொட வேணாம். எப்பொழுதும் போல் நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்களோ, தூப தீப ஆராதனைகள் காட்டுவீங்களோ அதே மாதிரி இந்த பவுலுக்கும் நீங்கள் வந்து காட்டிக்கோங்க. அடுத்த வாரம் வியாழக்கிழமையில் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம எடுக்க போகிறோம். இப்போ பவுலில் இருக்கக்கூடிய அந்த கிராம்புகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது கால் மிதி படாத இடத்துல போட்டுருங்க. அந்த கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல் உப்பை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சி போகணும், பண தேவைகள் வந்து நிறைவேறணும், இந்த பண பிரச்சனை எல்லாமே கரைஞ்சி போகணும், கடன் கரைஞ்சி போகணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தண்ணியை சிங்க்குள்ளே கூட கொட்டிடுங்க. இல்லைன்னா யாருடைய கால் மிதியும் படாத மாதிரி கொட்டிடுங்க. அடுத்ததாக அந்த காயின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காயினை எடுத்துகிட்டு போய் பீரோவில் நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல அதை பத்திரமா வச்சுடுங்க. அந்த பணத்தை எடுக்க வேணாம். ஒரு மாதத்துக்கு அதை வந்து எடுத்து செலவு செய்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்காதீங்க, அது பாட்டு அது இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மகாலட்சுமியுடைய அருளினாலும் சுக்கிர பகவானுடைய அருளினாலும் உங்களுடைய பண தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களை விட்டு படிப்படியாக குறையும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.